லார்ட். நான் உங்களுடைய அமுல்யா சிவாகர். உங்களை எல்லாருமே jesus temple ministries Tamil சேனலுக்கு அன்புடன் அழைக்கிறேன். நிறைய பேருடைய வாழ்க்கையில் என்ன நினச்சிட்டு இருப்பாங்கன்னா, ஏன் எனக்கு இந்த மாதிரி சோதனை என்னுடைய வாழ்க்கையில் வந்திருக்கு, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் கர்த்தரை தானே ஜெபிக்கிறேன், கர்த்தரை தானே என்னுடைய கடவுளாக நினச்சிட்டு இருக்கேன், அவரை தவிர நான் வேறு யாரையுமே நினைக்கலையே, எனக்கு எதுக்கு இந்த மாதிரி கஷ்டம், இவ்வளோ துன்பங்கள் என்னுடைய வாழ்க்கையில் எதுக்கு, நான் இந்த மாதிரி என் வாழ்க்கையில் துன்பத்தோடே தான் முடியணுமா, இந்த மாதிரி கஷ்டம் என் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்குமா, நான் எப்போ சந்தோஷமாக இருப்பேன், ஒரு நாளாவது என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தோஷமாக இருக்க முடியுமா, என்னுடைய வாழ்க்கையில் நான் நல்லபடியாக வாழ முடியுமா, இந்த மாதிரிலாம் நிறைய நினச்சிட்டே இருப்போம் இல்லையா? ஆனால் கர்த்தர் என்ன சொல்கிறாரு தெரியுமா? நீங்கள் இந்த மாதிரிலாம் யோசிக்கிறீங்க இல்லையா, நீங்கள் என்னை பற்றி தப்பு தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க, நான் வந்து ரொம்ப கடினமானவன், இந்த மாதிரிலாம் நீங்கள் யோசிக்கிறீங்களே, ஆனால் நான் வந்து உங்களை பற்றி யோசிக்கிற எல்லா விஷயமே ரொம்ப உங்களுக்கு நன்மைக்காகவே தவிர கெட்ட விஷயங்களுக்காக இல்லைன்னு சொல்கிறாரு. ஆமாம், எர்மியா கிரந்தத்தில் நம்ம பார்த்தோன்னா 29வது அதிகாரம் 11வது வசனத்தில் என்ன எழுதியிருக்கும் தெரியுமா? நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுப்பதற்காக நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்திற்காகவே, சமாதானத்திற்கு துணை நினைவுகள், சமாதானத்திற்கு துணை நினைவுகளாம். பார்த்தீங்களாங்க, கர்த்தர் என்ன சொல்றாரு? நான் உங்களை பற்றி யோசிக்கிறது தீமைக்கல்ல, உங்களுக்கு அது சமாதானத்தை கொடுக்கறதுக்கு, நல்லபடியாக கொடுக்கறதுக்குன்னு சொல்றாரு. ஆமாம், நம்ம நினச்சிட்டு இருப்போம், நம்ம வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வந்தப்போ, வேதனை வந்தப்போ, ஏன் கடவுள் இந்த மாதிரிலாம் நம்ம வாழ்க்கையில கொடுக்குறாரு, நமக்கு இத்தனை பிரச்சனை என்ன இருக்கு, நம்ம வீட்டில் பாருங்க என்னமோ நினச்சிட்டு இருக்கோம், நம்ம பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருப்போம், அந்த சம்மந்தம் நல்ல கிட்ட வரும், ஆனால் அது உடனே என்ன ஆகும், அந்த இடத்துலயே முடிஞ்சு போயிடும், நின்று போயிடும். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய நாட்களாக நம்ம அன்ஹெல்த்தியாக இருப்போம். இந்த மாதிரிலாம் நோயினால் பட்டுட்டு ரொம்ப துன்பங்கள் பட்டுட்டு ரொம்ப குடும்பத்தில் பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருக்கு. ஏன் இந்த மாதிரிலாம் இந்த கர்த்தரை நம்ம ஜபிக்கிறோம் இல்லையா, நமக்கு எப்போ விடுதலை கிடைக்கும், நம்ம வாழ்க்கையில் என்னைக்கு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க? கர்த்தர் சொல்கிறாரு, நீங்கள் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிற அந்த நீங்கள் சின்ன அந்த துன்பத்தை பார்த்து நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க இல்லையா, நான் வந்து உங்களுக்கு நல்லபடியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், அதனால தான் உங்களுடைய வாழ்க்கையில நான் வந்து அந்த துன்பத்தை நான் அனுமதிச்சிருக்கேன்னு சொல்றாரு. ஆமா, கர்த்தர் அனுமதிக்காம நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு துன்பம் கூட வராதுங்க. அவருடைய பர்மிஷன் இல்லாம நம்ம வாழ்க்கையில ஒரு சோதனையாகட்டும், ஒரு கஷ்டமாகட்டும், இல்லை ஒரு வேதனை, கண்ணீர் நம்ம கண்ணுல இருந்து வரத்துக்கு கூட முடியாதான். அவருடைய பர்மிஷன் இல்லாம நம்மளுடைய ஒரு முடி கூட வெள்ளையா மாறாதான், எதுவுமே நடக்காது, கீழே கூட விழாதான் அவருடைய பர்மிஷன் இல்லாம. பாருங்க, நம்ம யோபு கிரந்தத்துல நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், யோபுல சாத்தான் போய் யோபு அவருடைய வாழ்க்கையில அவர் சோதனையை கொண்டு வரணும்னுட்டு கடவுள்கிட்ட பர்மிஷன் கேட்குற மாதிரி அங்கே எழுதியிருக்கும். முதல் அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம்னா பாருங்க. அதனால நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு சோதனை வருதுன்னா அது கர்த்தர் கண்டிப்பா அனுமதிச்சா மட்டும்தான் வரும். ஆமா, எதுக்காக கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில அந்த சோக வேதனைகள், சோதனைகள் இது எல்லாத்தையுமே அனுமதிக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஒரு விஷயத்தை நம்ம நோட் பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கர்த்தர் நம்மளை அதிகமாக இன்னும் நம்மளை விரும்புறதுனால அவர் நம்ம கூட இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதனாலதான் நம்மளுடைய வாழ்க்கையில அவர் அந்த சோதனைகள் எல்லாத்தையுமே நமக்கு அனுமதிக்கிறாரு. பாருங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இங்க ஒரு யோசேப்பு பத்தி நம்ம பார்க்கலாம். ஆதிகாண்டத்துல 42வது அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். அங்க என்ன இருக்கும்னா, அந்த அத்தியாயத்துல எல்லாமே அந்த கானானு தேசத்துல யாக்கோபு அவங்க எல்லாம் இருந்தப்போ அந்த ஊர்ல எல்லாருமே ஒரு பஞ்சம் வந்துடும். அந்த பஞ்சம் வந்தப்போ ஐகுப்துல மாத்திரம்தான் என்னன்னா நிறைய தானியங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த யாக்கோபு அவருடைய பிள்ளைகள் எல்லாருமே நீங்க போய் அந்த இடத்துல தானியத்தை வாங்கிட்டு வாங்க, நம்ம எல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இல்லை இல்லையா, இங்கெல்லாம் பஞ்சம் வந்துடுச்சு இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்புவார். அப்போ யோசேஃப் என்ன பண்ணுவார்னா, அவங்களுடைய அண்ணன் தம்பிகளை பார்த்து அவங்கள, ஆஹா இவங்க எல்லாருமே என்னுடைய அண்ணன் தம்பிங்க இல்லையான்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுமே அவங்க கிட்ட நிறைய விதமான கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு, நீங்க வந்து இந்த ஊரை வந்து நீங்க வேவு பார்க்க வந்திருக்கீங்க இல்லையா, இந்த ஊர்ல என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க வந்து சத்ருக்கள் இல்லையா, இந்த மாதிரி எல்லாமே அவங்கள நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு அவங்கள நிறைய துன்பப்படுத்திட்டு அவங்க இல்லை இல்லைன்னு சொல்லி அவங்கள வேதனைப்படுத்தி, ஏன் இந்த மாதிரி பண்ணாருன்னா அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு. தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரு? அவங்கள விட்டுணும்னு நினைக்கிறாரா, இல்லை அவரை ஜெயில போட்டணும்னு நினைக்கிறாரா? இல்லை, அவங்கள அவர்கிட்ட கொண்டு வந்துக்கணும். அவருடைய அப்பா உயிரோட இருக்காரா, அவருடைய தம்பி நல்லா இருக்கானா, இவங்க எல்லாருமே என்னுடைய மக்கள் இல்லையா, என்னுடைய மக்கள் போய் அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, ஆனதுக்கு அப்புறம் இன்னமும் இந்த பஞ்சம் அதிகமாயிடும் இல்லையே, அவங்களுக்கு இன்னும் சாப்பிட்றதுக்கு சரியா கிடைக்காது, அவங்க அங்க இருந்தா இன்னமும் கஷ்டப்படுவாங்க, அதனால அவங்கள கொண்டு வந்து அவங்க கூட வச்சுக்கணும், யோசேஃப் கூட வச்சுக்கணும்னு சொல்லி யோசேஃப் நினைச்சு அவருக்கு என்ன பண்றாருன்னா அந்த சிரம, அந்த கஷ்டம் அதெல்லாமே அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அனுமதிக்கிறாரு. பாருங்க, 28வது வருஷத்துல நம்ம பார்த்தோம்னா அவங்களுக்கு தானியத்தை கொடுத்துட்டு தானியத்துல இவங்க கொண்டு போன காசை கூட அதுல போட்டுட்டு அந்த பையை கட்டிட்டு கொடுப்பாங்களாம். இவங்க நடுவுல போன அந்த வழி நடுவுல போனப்புறம் அந்த வழியில அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அவங்ககிட்ட இருக்கிற அந்த கழுதைக்கு சாப்பாடு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த மூட்டையை அந்த கழட்டி பார்த்தப்போ அதுல அந்த பணம் கூட அங்கேயே இருக்கும். ஐயோ அப்போ அவங்க தம்பி அண்ணன் தம்பிங்க பேசிப்பாங்க, கடவுள் எனக்கே இந்த மாதிரி, நமக்கு எதுக்காக இந்த மாதிரி கஷ்டத்தை கொடுத்தாரு, நமக்கு எதுக்காக இந்த மாதிரி நம்ம விஷயத்துல பண்ணியிருக்காரு, அந்த மாதிரிலாம் அவங்க பேசிட்டு இருப்பாங்க. பாத்தீங்களா, இன்னைக்கு நீ கூட உனக்கு இருக்கிற அந்த கஷ்டத்தை பார்த்து, உனக்கு இருக்கிற அந்த வேதனையை பார்த்து, கடவுள் ஏன் நமக்கு இந்த மாதிரி அனுமதிச்சிருக்காரு, நமக்கு எதுக்காக இந்த மாதிரி கஷ்டம் வந்திருக்கு நீ நினைச்சிட்டு இருக்கியா? கர்த்தர் சொல்றாரு, நான் கூட உனக்கிட்ட வரணும்னு ஆசைப்படுறேன். உன்னுடைய நீ வந்து உன்னுடைய சிரமத்துல, உன்னுடைய கஷ்டத்துல, உன்னுடைய துன்ப நாட்கள்ல நான் உன் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். உனக்கு இப்போ ஃபியூச்சர்ல உனக்கு ஒரு பெரிய கஷ்டம் வந்துன்னா அந்த கஷ்டத்துலேருந்து நான் உன்னை வெளியில கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன். அதனாலதான் நான் உனக்கு இந்த சின்ன துன்பத்தை நான் வந்து உனக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஃபியூச்சர்ல பெரிய கஷ்டம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இந்த லோக சம்பந்திகள் இந்த பூமியில இருக்கிற மக்கள் நம்ம கிடையவே கிடையாது. நம்ம பூமியில ஜஸ்ட் ஒரு தற்காலிகமா வந்து போறவங்க மட்டும்தான். நம்முடைய ஆத்மா எங்கிருந்து வந்ததுன்னா பரலோகத்திலிருந்து வந்தது. ஆமா, நம்ம யாருடைய மக்களா இருக்கோம்? 1வது யோகான் 5வது அதிகாரம் 19வது வசனத்துல என்ன எழுதியிருக்குன்னா, நம்ம எல்லாருமே அவருடைய மக்கள்னு சொல்லி எழுதியிருக்கோம். ஆமா, நம்ம கடவுளுடைய பிள்ளைகளாம் நம்ம எல்லாம். ஆமா, நமக்கு சம்மந்தம் எங்க கடவுள், நம்ம எங்க திரும்பி போக வேண்டியது? பரலோகத்துக்கு தான் நம்ம போய் சேரணும். ஆனா இங்க நடுவுல என்னன்னா நம்ம பிடிச்சுக்கணும்னு சொல்லிட்டு இந்த சாத்தான் நிறைய வேலைகள் தந்திரங்கள் எல்லாம் பண்ணிட்டு நம்மளை எப்படியாவது அவங்க கிட்ட சாத்தான் கிட்ட கொண்டு போகணும்னு நினைச்சிட்டு நிறைய விதமான என்னென்ன பண்ண முடியுமோ இந்த உலகத்துல நம்ம கண்ணுக்கு மாயைகள் பண்ணலாம், நம்ம நிறைய ஆசைகள், நிறைய விதமான எந்த அளவுக்கு நம்மளை அட்ராக்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அட்ராக்ட் பண்ணி நம்மளை வந்து அவன் அவனுடைய உலகத்துக்கு கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுறான். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் இந்த சின்ன கஷ்டத்தை நான் உனக்கு கொடுத்து நான் வந்து உனக்கு கிட்ட வந்து உன்னை வந்து உன்னுடைய வீட்டுக்கு, அதாவது நம்ம கர்த்தருடைய வீட்டுக்கு நம்ம போய் அங்க சந்தோஷமா வாழணுன்றது தான் கர்த்தருடைய ஆசை. அதனாலதான் அவர் இந்த சின்ன துன்பத்தை நமக்கு கொடுத்திருக்காரு. பாருங்க, யோசேப்பு கூட அவங்க அண்ணன் தம்பிங்களுக்கு அந்த கஷ்டத்தை எதுக்காக கொடுத்தாரு? யோசேப்பு கூட அவங்க அப்பாவை, அவங்க தம்பிங்களை, அண்ணனை எல்லாரையுமே, அண்ணங்களை, தம்பி எல்லாரையுமே கொண்டு வந்து வச்சுக்கணும்னு நினைச்சாரு அந்த ஐகுப்து தேசத்துல. பாருங்க, அவர் எப்போ அந்த யோசேப்பு வந்து அவங்க எல்லாரையுமே கூட்டிட்டு வந்தாங்களோ, கூட்டிட்டு வந்து அவங்க என்ன விட்டுட்டாரா? இல்ல, நல்ல பெஸ்ட் கிஃப்ட்ஸ், நல்ல நல்லது அந்த ஊர்லயே, அந்த ஐகுப்து தேசத்திலேயே ஒரு நல்ல பிரதேசத்தை கொடுத்தாரு அவங்களுக்கு, கோஷான் தேசத்தை கொடுத்தாரு. அந்த ஐகுப்துல இருக்கிற நல்ல நல்ல ஆடு மாடு எல்லாத்தையுமே நல்ல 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 பொருட்கள் எல்லாமே அவங்க யாக்கோபுக்கு கொடுத்தாங்க அவங்க. ஆமா, கர்த்தர் சொல்றாரு, நான் கூட உனக்கு எல்லாமே நல்ல விதமா கொடுக்கணும், பெஸ்ட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் உனக்கு என்ன சாதாரணமானது எல்லாம் ஜஸ்ட் ஏதோ கொடுத்துட்டேன்னு சொல்லி கொடுக்கறதுக்கு இல்லை, நான் உனக்கு ரொம்ப பெஸ்ட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறதுனால தான் நான் இன்னைக்கு வந்து உனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஆமா, பாருங்க, நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், யோகான்ல நம்ம பார்த்தோம்னா 15th சாப்டர்ல பார்த்தோம்னா அங்க என்ன எழுதியிருக்கோம்னா, நம்ம வந்து திராட்சா வழியா அவர், ஆமா, அவரோட நம்ம இருந்தாதான் நம்ம வந்து ஃப்ரூட்ஃபுல்லா வாழ முடியுமா? அவர் இல்லாம நமக்கு ஒரு வாழ்க்கையே இருக்காது. அவர்கிட்ட நம்ம இருந்தாதான் நம்மளுடைய லைஃப் என்ன இருக்கும், ஃபுல்ஃபுல்லா இருக்கும். இல்லைன்னா நம்ம அந்த ஃப்ரூட்ஃபுல் லைஃப் நமக்கு கிடைக்காது. அந்த ஃப்ரூட்ஃபுல் அந்த லைஃப் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம யார்கிட்ட இருக்கணும்? கர்த்தரோட நம்ம சேர்ந்து இணைஞ்சு இருந்தாதான் நமக்கு வந்து அந்த ஃப்ரூட்ஃபுல் லைஃப் கிடைக்கும். அப்பதான் அதோடைய ஃபுல் அந்த உடைய சாரத்தை நம்ம அனுபவிக்க முடியும். நம்ம கர்த்தரை விட்டுட்டு விலகி வந்துட்டோம்னா நம்ம அந்த சாரத்தை நம்ம அனுபவிக்க முடியாது. கர்த்தர் சொல்றாரு, நீ என்கிட்ட இருந்தப்போ அதோடைய ஃப்ரூட்ஃபுல் லைஃப்பை நீ வந்து என்ஜாய் பண்ண முடியும். இல்லைன்னா உனக்கு அந்த லைஃப் கிடைக்காது. நீ என்கிட்ட இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் உனக்கு இந்த சின்ன கஷ்டத்தை கொடுத்து நான் வந்து உன்கிட்ட வந்திருக்கேன். நீ என்னை திட்டினாலும் சரி என்ன பண்ணாலும் சரி என்கிட்ட தானே நீ இருக்க. நான் உன்கிட்ட வந்து நான் உன்னை இன்னமும் அதிகமாக என்கிட்ட நான் உன்னை சேர்த்துக்கணும், நான் உன் கூடவே இருக்கணும், நீ என் கூடவே இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதனால தான் கர்த்தர் சொல்றார், நம்ம வாழ்க்கையில அந்த சோதனையை அனுபவி கொடுத்துட்டு நம்ம கர்த்தர்கிட்ட நம்ம கஷ்டம் வந்தப்போ நம்ம கர்த்தர்கிட்ட கோவப்படுவோம், கர்த்தரோட சண்டை போடுவோம். ஏன்னா என்ன சொல்றது, நான் நீங்கள் அந்த மாதிரி பண்ணுவீங்க இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு சொல்லுவோம். ஆனால் திரும்பி அவரை விட்டுட்டு மட்டும் நம்ம போகவே மாட்டோம் இல்லையாங்க. கர்த்தரை தெரிஞ்ச பிள்ளைகள் யாராக இருந்தாலும் சரி, கர்த்தர் வந்து அவர் எவ்வளோ உத்தமன்னு சொல்லிட்டு நம்ம ருச்சி பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி எழுதியிருக்கோம். ஆமாம், அவர் ரொம்ப நல்லவருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் ரொம்ப பாசமானவர் நமக்கு தெரியும். நமக்கு கஷ்டம் வந்தப்போ அவர்கிட்ட கோவப்படுவோம், அவரோட சண்டை போடுவோம். ஆனால் அவரை விட்டு மட்டும் நம்ம விலகி போக மாட்டோம். எதாவிதியாக அவர் பாதத்தை நம்ம பிடிச்சிக்கிட்டே இருப்போம் இல்லையா. அதான் சொல்றாரு, நீ எதாவிதியா என்கிட்ட வந்துட்டே இருப்ப இல்லையா, அதனால அந்த கஷ்டம் வந்தப்போ நான் இன்னமும் நீ என்கிட்ட வருவ, இன்னமும் என் கூட சேர்ந்து நீ இருப்ப. அதனால நான் வந்து உன்னை யுக யுகமும் கூட சந்தோஷமா வச்சுக்கிறதுக்காக தான் சந்தோஷமா நான் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், என் கூடவே வச்சுக்கணும். நீ வந்து நம்ம ஒருவேளை கர்த்தர்கிட்ட போகலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எங்க போயிடுவோம்? நரகத்துக்குள்ள போயிடுவோம். நம்ம ஆத்மா எங்க போய் நரகத்துக்குள்ள போயிடும். நரகம் எப்படி இருக்குமா? அங்கே வந்து அந்த ஃபயர் வந்து அணையவே அணையாதான். அங்கே இருக்கிற அந்த நம்ம இன்செக்ட் வந்து அது வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்குமா. அந்த என்ன சொல்லுவாங்கன்னா ரொம்ப கடினமாக இருக்குமா அந்த வலியை, அந்த கஷ்டம் அதெல்லாமே நம்ம தாங்க முடியாத அளவுக்கு. ஆனால் பரலோகத்தில் ரொம்ப சந்தோஷம், நிம்மதி, மகிமையில் நம்ம வாழ்வோம். அதனால தான் சொல்கிறாரு, நீங்கள் வந்து அந்த மாதிரி கஷ்டப்படுறது துன்பப்படுறது என்னால் பார்க்க முடியாது. அதனால தான் நான் இந்த சின்ன சின்ன ஸ்டெம் கொடுக்குறேன். இப்போ நம்ம பசங்களே நம்ம பாருங்கள், நாளைக்கு அவங்க ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அடி அடித்தாவது அவங்களை நல்லா படிக்க வைப்போம் நம்ம இல்லையா. ஏன்னா ஒரு அடி ஏன் நம்ம இப்போ அடிக்கிறோம்னு அடிக்கிறோம்னா அவங்களுக்கு அந்த கணக்கு வரலன்னு வச்சுக்கோங்க, அந்த மேக்ஸ் வரல, அந்த கணக்கு வரலன்னா ஒரு அடி அடிப்போம், பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லா வரணும். வந்ததுக்கப்புறம் அவங்க நல்ல மார்க்ஸ் எடுத்துப்பாங்க. நல்ல மார்க்ஸ் எடுத்து இன்னும் கிளாஸ்ல நல்லபடியாக போவாங்க. அந்த மாதிரி தான் கடவுள் நம்ம கிட்ட கூட பிஹேவ் பண்றாரு. ஆமா பாருங்க, யோசேப் கூட அவங்க அண்ணன் தம்பிங்க கிட்ட கொஞ்சம் ஹார்டா பிஹேவ் பண்ணது எதுக்காகனா, அவங்க அப்பா எல்லாரையுமே அவங்க கிட்ட கொண்டு வந்து யோசேப்பு இருந்த வரைக்கும் பாருங்க, அந்த தேசத்துல யாக்கோபியோட பிள்ளைங்கள் எல்லாரையுமே அவங்க எல்லாமே நல்ல ஒரு உயர்வான ஸ்தானத்துல தான் அவங்க இருந்தாங்க இல்லையாங்க. யோசேப்பு உயிரோட, அவர் மாணவர், அந்த மாணவனா இருக்கிறதுனால யோசேப்பு உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த ஐகுப்து தேசத்துல யாக்கோபுடைய பிள்ளைங்கள் எல்லாருமே ரொம்ப உயர்வா இருந்தாங்க. நம்ம கடவுள் வந்து நம்ம யாரை சேவிக்கிறோம், கர்த்தர் அவர் வந்து யுக யுகமும் இருக்கிற கடவுள் இல்லையாங்க. அவர் சொல்றாரு, நான் வந்து எப்பவுமே ஜீவிச்சிருக்கேன், அதனால நீங்க கூட சந்தோஷமா எல்லாம் இருக்கிற எப்பவுமே ஜீவிப்பீங்கன்னு சொல்லி. ஆமா, யுக யுகமும் கூட கர்த்தர் வந்து ஜீவிச்சு இருக்கிறதுனால நம்ம கூட யுக யுகமும் கூட பாருங்க. யோசேப்புன்றது மனிதர்ன்றதுனால அவர் போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த ஒரு பேரு எதுவுமே அந்த ஐகுப்து தேசத்துல இல்லை, அவங்க வந்து இறங்கிட்டாங்க. ஆனா நம்ம கர்த்தர் என்னைக்குமே உயர்வான இருக்கிற கர்த்தர் இல்லையா. அதனால நம்ம எல்லா விஷயத்துலையுமே நம்ம உயர்வாக நம்மளை அவர் ஆசீர்வதிப்பாராம், உயர்வான ஸ்தானத்தில் நம்மளை உட்கார வைப்பாராம். ஆமாம், நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் வந்தப்போ நம்ம ஐயோ கஷ்டம் வந்துடுச்சு நம்ம பயப்படாமல், ஆமாம் இந்த கஷ்டத்தினால கர்த்தர் எனக்கு ஒரு நல்லபடியான ஒரு முடிவை தான் கொடுப்பாரு. அவர் என்னை பற்றி எனக்கு இன்னைக்கு அனுமதிச்சிருக்காருன்னா என்னோட பற்றி அவர் யோசிக்கிறாரு, என்னை பற்றி அவர் நினைச்சிட்டு இருக்காரு, என்னை பற்றி அவருக்கு ஒரு சிந்தனை இருக்குது, என்னை பற்றி ஒரு நல்ல ஆலோசனை இருக்குது, அவருக்கு நல்ல முடிவு இருக்குது நம்ம நினச்சிட்டு இன்னமும் அவருக்கு thanks சொல்லணும் இல்லையாங்க. அவர் இப்போ நம்மளை பற்றி அவர் யோசிக்கிறாரு, நமக்கு கஷ்டம் கொடுத்துருக்காருன்னா இந்த பிள்ளையோ என்னுடைய பிள்ளை இவளுக்கு நான் வந்து கொடுத்துட்டு இவளை என்கிட்ட கொண்டு வந்துக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. ஆமாம், அதனால நம்ம இன்னமும் அவருக்கு thanks சொல்லிட்டு நம்ம இன்னமும் அவர்கிட்ட போயிருந்தப்போ கண்டிப்பாக நம்ம சந்தோஷமா யுக யுகம் கூட அவரோட சேர்ந்து வாழலாங்க. ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் கர்த்தரே, ஸ்தோத்திரம். ஆமா அப்பா, எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. எங்களை கஷ்டத்துல நீங்க விட்டு விட மாட்டீங்கப்பா, நல்லபடியா ஆசீர்வதிப்பீங்க. ஆமா, யோசேப்பு அவங்க வீட்டுல எல்லாம் கஷ்டப்படுத்தினா கூட அவங்களுக்கெல்லாம் உயர்வான இடத்துல உட்கார வச்சாரு. நீங்க கூட எங்களுக்கு இந்த கஷ்டத்துல இருந்து வெளியில கொண்டு வந்து உயர்வான இடத்துல உட்கார வைப்பீங்க. யுக யுகங்களும் கூட உங்களோட சந்தோஷமா வாழ்றதுக்காக எங்களுக்கு நீங்க கொடுத்துருக்கிற அந்த கிருபையை பத்தி உங்களுக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் எந்த பிள்ளைகள் எல்லாம் கஷ்டப்பட்டு இருக்காங்களோ, எந்த பிள்ளைங்கள்லாம் வேதனையில இருக்காங்களோ அவங்க எல்லாருமே நீங்க தரிசிங்க. அவங்க குடும்பத்தை பாருங்க, அவங்க கஷ்டத்தை நீங்க பாருங்க, அவங்களுக்கு சமாதானத்தை கொடுங்க, நிம்மதியை கொடுங்க. அவங்க கஷ்ட காலத்துல நீங்க துணையா இருந்து அவங்கள ரட்சிச்சு அவங்களை காப்பாத்தி அப்பா அவங்களுக்கு தைரியத்தை கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்த நசரேயனான இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேட்டு வேண்டிக் கொள்கிறோம். ஆமென். Praise the